அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியாக வடகலை சார்ந்த ஆச்சாரியர்களை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைய பகுதிகளில் இருந்து இனி வரக்கூடிய காணொளிகளில் தொடர்ச்சியாக தென்கலை சார்ந்த ஆச்சாரியர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதல்ல இடம்பெற்றவர் யாருன்னா எம்பார். இவரை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்பார் பிறந்த ஊர் திருப்பெரும்புதுரை அடுத்த மழலைமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்துல பிறந்தவர். அதாவது வந்து திருப்பெரும்புதூர் அப்படின்ற அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மழலைமங்கலம் அப்படின்ற பகுதியில பிறந்தவர். இன்னைக்கு வந்து அதை வந்து தற்போதைய நிலையில வந்து மதுரமங்கலம் அப்படின்ற பெயரால அழைக்கிறார்கள். தந்தையாரினுடைய பெயர் வந்து கமல நயன பட்டர், தாயாரினுடைய பெயர் ஸ்ரீதேவி. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு திருநாமங்கள் அல்லது வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கோவிந்த பெருமாள், கோவிந்த தாசர், ராமானுஜ பாத சாயையார், ராமானுஜ பாத சாயையார், எம்பெருமானார், உலங்கை கொணர்ந்த நாயனார். இந்த பெயர்கள் எல்லாமே எம்பாருக்கு உரிய வேறு பெயர்கள். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ விஞ்ஞான ஸ்துதி, எம்பெருமானார் வடிவழகு பாசுரம், சரம குரு விஜயம் இப்படின்னு சொல்லி ஒரு 3 நூல்கள் எழுதியிருக்கிறாரு. ஏன் இவருக்கு எம்பார் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்க்குறப்போ, இவரனுடைய குணநலத்தால எம்பெருமானார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமானுஜனுடைய பெயரையே அடியார்கள் வந்து இவருக்கு வழங்கினாங்க. என்ன அப்படின்னா, எம்பாருக்கு பதிலாக எம்பெருமானார் அப்படின்ற பெயரை வந்து ராமானுஜருடைய நினைவா அடியவர்கள் வந்து இவருக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் ஆச்சாரியரின் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியால ஏற்பட்ட அடக்கத்தின்பால் வந்து அதை வந்து சுருக்கிறார். என்ன அப்படின்னா, எம்பார் அப்படின்னு தன்னுடைய பெயர் வந்து சுருக்கிக்கிறாரு. இதுதான் அவருடைய அந்த பெயர் வந்து இப்படி உருவாகினதுக்கான ஒரு சூழல். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, தன்னுடைய தாய் மாமனாகிய பெரிய திருமலை நம்பியால கோவிந்த பட்டர் அப்படின்ற பெயரை சூட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெயரை வந்து சூட்டக்கூடிய சூழலுக்கு ஆட்படுறாரு. அதனால அவங்க தாய் மாமன் வைத்த பெயர் தான் கோவிந்த பட்டர். யாதவ பிரகாசரிடம் வேதாந்தங்களை வந்து முறையா கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. கங்கையில நீராடும் போது ஓர் லிங்கம் இவருடைய கையில வந்து சேர, அதனால வந்து உள்ளங்கை கொணர்ந்த நாயனார். அதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம், அங்க உலங்கைன்னு பார்த்தோம், இங்க வந்து உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் அப்படின்ற திருநாமம் வந்து இவருக்கு வந்து காலத்தில வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இவரை திருமலை நம்பி வந்து திருத்தி திருப்பணி செய்ய தூண்டியிருக்கிறார். யாருன்னா திருமலை நம்பி தான் இவரை வந்து இவருடைய அந்த மனநிலையை திருத்தி திருமாலுக்கான திருப்பணியை செய்யணும் அப்படின்னு அவர் வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா எம்பார் வந்து தொடர்ச்சியா திருப்பணியை செஞ்சிருக்கிறாரு. இவரை வந்து வேற ஒரு பெயரால் என்ன சொல்றாங்க அப்படின்னா ராமானுச பாத சாயை அப்படின்னும் இவரை வந்து அழைக்கிறாங்க. யாருன்னா எம்பாரை அழைக்கிறாங்க. இந்த தகவலோட எம்பார் குறித்த பதிவு வந்து நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த வைணவ ஆச்சாரியரோட சந்திப்போம். நன்றி.